இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே தலை நிமிர்ந்து நடங்க. ஜெய் ஹிந்த். அதாவது நம்ம ஹிட்மேன் rohitsharma நம்ம இந்திய டீமை வந்துட்டு ஃபைனல் எடுத்துகிட்டு போயிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மிகப்பெரிய டீமெல்லாம் பீட் பண்ணிட்டு அவரோட கேப்டன்சி நகர்வெல்லாம் சொல்ல மாளாது என்று சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, நேற்று ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது இங்கிலாந்துக்கு எதிராக செமிஃபைனல் கயானால. ஏன்னா மழை வந்துட்டு போகுது வந்துட்டு போகுது, மேட்ச் நிற்கிது ஆரம்பிக்குது. இந்த ஆடுகளம் சூழலை புரிஞ்சு இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டம்மு டும்மு டும்மு டம்மு டப்பு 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 டப்புன்னு சிக்ஸர் பவுண்டரி விரட்டுவாருங்க. பட் இந்த மேட்ச் வந்துட்டு நாக் அவுட் மேட்ச்டா, நம்ம விளாட்லன்னா ஏன்னா கோலி வந்துட்டு சொதப்பிட்டார். கோலி அவுட் ஆகும்போது கூட நீங்கள் போங்க கோலி நான் பார்த்துக்கிறேன்னு பெருந்தன்மையாக அனுப்பி விட்டாருங்க அந்த தம்சம் பண்ணி. இதெல்லாம் எந்த கேப்டன் பண்ணுவான்? அதுக்கப்புறம் இந்த ஆடுகளம் சூழலை புரிஞ்சு பிரித்து எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. முப்பத்தொன்பது பந்தில் ஃபிஃப்டி. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகே அதாவது ஜோஸ் பட்லர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆடுகளத்தில் பேட்டே பண்ண முடியலையா, இவர் எப்படியா ஐம்பதுன்னு அடிச்சார், இந்திய பேட்டர்ஸ் எப்படி விளையாண்டாங்க, மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது பத்து ஆஸ்திரேலியா டீமாக உருவெடுத்திருக்காங்க இந்தியா, அவங்களுக்கு தான் டைரக்டாக இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் என்றும் அவரே சைன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. ஏன்னா மிகப்பெரிய டீமை வந்துட்டு இங்கிலாந்து ஆரம்பத்திலேருந்து எண்டு வர அவங்கள ஃபைட்டே பண்ண விடாமல் ஓவரால் கிரஸ் பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் மேட்ச் முடிஞ்ச பிறகு நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, பதினேழு வருடத்துக்கு பின்னாடி தோனி தான் வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் இப்போ ஃபைனல் எடுத்து கொண்டு போயிருக்காரு நம்ம rohitsharma. டெஃபினட்டாக இரண்டாவது முறை T twenty world cup win பண்ணி கொடுத்தாருன்னு வைங்களேன், ஹிஸ்ட்ரியில் அவர் நேமும் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. கபில் தேவ், எம் எஸ் தோனி அந்த கேட்டகரியில் வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மாவும் வருவார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு அழியாத கேப்டனாக இருப்பார் என்று சொல்லலாம். ஓகே, மேட்ச் முடிஞ்ச பிறகு அவர் எல்லாருமே ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டாங்க. இவர் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் வெளியே பெஞ்சில் உட்காந்துருந்தார் ரொம்ப நேரம். அவரால் உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தவே முடியலைங்க. ஏன்னா டெஃபினட்டாக நம்ம ஏதாவது பண்ணி கொடுத்து தான் போகணும். சக பிளேயர்கள்கிட்ட சொல்லுவாராமா, நம்ம என்னதான் நம்ம தனிப்பட்ட சாதனையை வளர்த்துக்கிட்டாலும் அது வெளியே நிற்காது. ஏன்னா தோனி கபில் தேவ் தான் இன்ன வரை வந்துட்டு ஹிஸ்ட்ரியில் நிற்கிறாங்க. அந்த ஹிஸ்ட்ரி எப்படிங்கன்னா T twenty world cup win பண்ணணும், இந்திய ஃபேன்ஸ் என் மேலே உயிரையே வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எதையாவது பண்ணணும், இந்திய நாட்டுக்கு ஏதாவது பண்ணணும், அதுதான் என்னோட கனவு. ஏன்னா வந்து அவர் ஃபைனலே விளையாண்டுருப்பாருங்க. அதுக்கப்புறம் இந்திய பிளேயர்கள் விராட் கோலி எல்லாருமே வந்து விடுமச்சி மேட்ச் முடிஞ்சு வா அப்படி போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்கன்னு வைங்களேன். அதெல்லாம் ஒரு வேற லெவல் வேற லெவல் நிகழ்வு. அவருக்கு அந்த மேட்ச் ஆரம்பிக்கும் போது தேசிய கீதம் ஒலிக்கும் இல்லையா, அப்பயே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க உணர்ச்சி வசத்தை, கூஸ் பம்ப் ஆயிடுறாரு. அவரோட இலக்கு ஒன்று தான், T twenty world cup win பண்ணணும், அப்போ தான் ஹிஸ்ட்ரியில் இடம் பெற முடியும்னு அந்த பாதையில் பயணித்து கொண்டு இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, அதாவது இது ஒரு பக்கம் இருக்கையில் விராட் கோலி வந்துட்டு கம்ப்ளீட்டாக சொதப்புறார் இல்லையா, அவரே வந்துட்டு நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு பேசியிருக்காரு, ரோஹித் சர்மாவுக்கு நான் ஒரு தடையாக இருக்கக்கூடாது, அதாவது நாடு திரும்புவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இல்லை பெஞ்சில் இருப்பார், ரோஹித் தான் என்னை வலுக்கட்டாயமாக நீங்கள் தொடக்க வீரராக இறங்கணும், உங்களுக்கு நான் தொடர்ந்து வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் விளையாடுற மனநிலை இல்லை நான் வந்துட்டு இப்போ இல்லை, அதாவது அவருக்கு தடையாக இருக்கக்கூடாது, அவரோட கனவு வந்துட்டு பெருசு, அந்த பெரிய கனவுல வந்துட்டு நான் ஒரு ஒரு முல்லா ஒரு இடையூறாக இருந்துடக்கூடாது என்றும் நம்ம விராட் கோலி மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. எனக்கு சரியாக விளையாட வரல, எனக்கு பதிலாக வந்துட்டு ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் வந்துட்டு நல்ல பிளேயர் தான். ரோஹித் சர்மாவோட கனவும் இந்தியாவோட ஒட்டுமொத்த கனவும் வீணாகி விடக்கூடாது. ஏன்னா ரோஹித் சர்மா ஏதாவது பண்ணுன்னு நினைக்கிறாரு. அவரோட கனவுல வந்துட்டு நம்ம மண்ணை அள்ளி போற்றக்கூடாது, அதுவும் ஏன் மூலம் மண்ணை அள்ளி போற்றக்கூடாது. நேற்று அவுட் ஆன பிறகு ரோஹித் சர்மா மட்டும் ஐம்பது ரன் அடிக்கலைன்னா டெஃபினட்டாக நாங்கள் தோற்றுருக்கக்கூடும். பட்டு சரியான ஃபார்மில் இருக்கார், ஒரு கேப்டனாக சாதிக்க நினைக்கிறாரு. அவர் கனவுல நான் இடையூறாக இருக்க விரும்பலை, அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கேன், எனக்கே தெரியுது. ரோஹித் சர்மா தான் இவரை வலுக்கட்டாயமாக விளையாட வைக்கிறாராமா. பட்டு ஒட்டுமொத்த இந்தியாவை தான் பார்க்கணுமே தவிர ஒரு தனிப்பட்ட நபருக்கு சிபாரிசு பண்ணக்கூடாது. நான் ஃபைனல் வந்துட்டு விளையாடவில்லை. ஏன்னா ரோஹித் சர்மா வெறியாக இருக்கார், அவர் ட்ரெஸ்ஸிங் ரூமே வரலையாமாங்க, தூங்கவே மாட்டாராமா. அவரோட இலக்கு ஒன்றே ஒன்று தான், T twenty world cup win பண்ணணும் வின் பண்ணணும், இந்திய ஃபேன்ஸுக்கு ஏதாவது ஒரு பரிசளிக்கணும் அப்படின்னு அவரோட பாதை வந்துட்டு சரியாக போய்கிட்டு இருக்கு. அந்த பாதையில் நான் இடையூறாக இருக்க விரும்பலை, அதாவது ஃபைனல் நான் விளையாட விளையாடவில்லை என்றும் நம்ம விராட் கோலி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணியிருக்கார் என்றும் சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறதுங்க. இந்த நிலையில் அவருக்கு பதிலாக ஃபைனல், அதாவது வர்ற சனிக்கிழமை நாளைக்கு பிரிட்ஜ் டவுனில் நடக்குதுன்னு வைங்களேன், ஜெய்ஸ்வாலும் அண்ட் ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரர், அதாவது ஓப்பன் பண்ணுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. விராட் கோலியோட இந்த முடிவு வந்துட்டு சரிதானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. ஒருவேளை அப்படி இல்லைன்னா டூபேவை ட்ரா பண்ணிட்டு ஜெய்ஸ்வால் ரோஹித் சர்மா தொடக்க வீரர் இறங்குவாங்க அண்ட் விராட் கோலி ஒன் டவுனாக இறங்குவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.